அனைவருக்கும் வணக்கம். சிவமயம் ஜோதிடத்திலிருந்து பி ரேவதி பேசுகிறேன். இன்று ஜோதிட பதவியில் நாம் காண இருப்பது திதி சூன்யம் என்றால் என்ன? திதி சூன்யம் என்றால் ஜீரோ. அந்த இடத்துக்கு உண்டான மதிப்புகள் எதுவுமே நம்மளுக்கு கிடைக்காது. ஒரு ரெண்டாம் இடம் திதி சூன்யமாக இருக்குன்னா அந்த திதி சூன்ய திசைகள் வரையில் வருமான தடையும் குடும்பத்தில் சில பிரச்சனைகளையும் கொடுக்கும். அதாவது 12 இடங்களில் எந்த இடம் வேணாலும் திதி சூன்யமாகலாம். அந்த இடத்தில் வந்து நமக்கு ஜீரோவான ஒரு இதுதான் கிடைக்கும். அதுலேருந்து எந்த ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒருத்தருக்கு லக்கணம் திதி சூன்யமாக இருக்கலாம், ரெண்டாம் இடம் திதி சூன்யமாக இருக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அந்த இடம் பாதிக்கப்படும், அந்த திசைகள் வரையில் பாதிக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாலாம் இடம் திதி சூன்யமாகையில் முதல்ல வந்து அவங்களுக்கு வீடு வாசல் அம்மா இவங்களால வந்து எந்த ஒரு பிரயோஜனம் அவங்களுக்கு இருக்காது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நிலம் வாங்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும். நிலம் வாங்கணும், வீடு பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த இடம் திதி சூன்யமாக இருக்கிறதுனால அந்த இடம் பாதிக்கப்படுகிறது அவங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே இடம் வாங்கிட்டு, எங்ககிட்ட இடம் இருக்குது, எனக்கு வீடு இருக்குது, சொந்த வீடு இருக்குது, நாங்கள் வீடு இப்போ புதுசாக கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லையில் பார்த்தீங்கன்னா ஆனால் அந்த வீடு என்னைக்கு அவங்க எடுக்கிறாங்களோ அன்னையிலேருந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே இழந்து போய் ஒரு ஜீரோவான வாழ்க்கைக்கு அவங்க வந்துடுவாங்க. ஆறாம் இடம் திதி சூன்யமாக இருந்தால் அவங்க எப்பவுமே கடன் தீராத கடன் இருக்கிறவங்க அந்த ஆறாம் இடம் திதி சூன்யமாக இருக்கும். இப்போ நோய் நொடியோடு இருப்பாங்க அவங்க. ஒவ்வொரு திசைகள் அதுக்குண்டான திசைகள் சூரியனாக இருக்கலாம், சந்திரனாக இருக்கலாம், திதி சூன்யமான கிரகங்கள் எந்த திசை வருகிறதோ அந்த அந்த அதுக்குண்டான திசைகள் வரையில் அவங்க வந்து அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக அவங்க அனுபவிச்சே ஆகணும். அதுதான் இந்த பிறப்பினோட தோஷம்னு கூட வச்சுக்கலாம். திதி சூனியங்கிறது ஒரு தோஷம்னு கூட வச்சுக்கலாம். ஒரு திதி சூனிய கிரகம் இப்போ வந்து பஞ்சமி திதி, அவங்களுக்கு வந்து புதன் திதி சூனியமாக வருவார், திதி சூனிய கிரகமாக வருவார். அவருக்கு வந்து மிதுனமும் கன்னியும் திதி சூன்யம். அப்போ வந்து இந்த இடம் அவங்களுக்கு எத்தனாம் இடமாக வருகிறதோ, இப்போ வந்து ஒரு விருச்சிக லக்கணமாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு துலாம் லக்கணமாக இருக்கலாம். விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தானா எட்டாம் இடமும் 11ஆம் இடமும் திதி சூன்யமாக வருகிறது. இந்த புதன் திசை வரையில் அவங்க எந்த மாதிரி ஒரு பிரச்சனையை அனுபவிப்பாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஜீரோவான வாழ்க்கைக்கு அவங்க போயிடுவாங்க. ஏன்னா எட்டாம் இடங்கிறது வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க, வறுமையான ஒரு நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. அதுக்கடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடம்னா எதிர்பார்த்த லாபம் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ வந்து அவங்க என்ன ஆகுறாங்கன்னா எதில் ஒரு முதலீடு போட்டாலும் அவங்க நஷ்டமாகிற சூழ்நிலைக்கு தான் அவங்க வருவாங்க. அந்த ஒரு காலகட்டங்கள் வரையில் வந்து அவங்க வந்து அதுக்குண்டான கோயில் என்னமோ அவங்க போய் அவங்களுடைய தோஷங்களை கம்மி பண்ணலாம். அந்த திதி சூனியத்தோட தோஷங்களை அவங்க கம்மி அந்த கோயில்களுக்கு போய் சில பரிகாரங்கள் பண்ணையில் திதி சூனிய இது வந்து கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து தான் அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்புமே கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். திதி சூனியம்னா நம்ம அந்த காலகட்டத்தில் தான் நம்ம கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம தள்ளப்படுறோம். அப்புறம் வந்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னான்னா திதி சூனிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சில பரிகாரங்கள் செய்யணும். செஞ்சானா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கான போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அதுவும் இல்லைன்னா சில தான தர்மங்கள், அந்த அது எட்டாவது இடத்துக்கு உண்டான தான தர்மங்களும் பண்ணையில் அவங்க வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான பாதைக்கு போகலாம். அவங்களும் கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லாமல் கொஞ்சம் இருக்கலாம். இரண்டாம் இடம் புதன் கிரகம் பஞ்சமி திதிக்கு திதி சூன்யமாக வர்றார். அப்போ அந்த புதன் கிரகம் எந்த ஒரு ரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவங்களுக்கும் அந்த ரெண்டாம் இடத்துக்கு உண்டான வருமான தடை, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஒவ்வொரு திதி சூனியமும் திசைகள் வரையில் எல்லாத்துக்கும் பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான கிரகம் எது, அதுக்குண்டான கோயில் எதுன்னு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கலாம். வர ஜாதகம் பார்க்க பண்ண இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கே கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.